நான் உட்காந்து சீரியல் பார்த்துட்டு இருந்தேன். பொண்ணு பார்த்தீங்கன்னா, குடுங்கம்மா மருதாணி வச்சு விட்றேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் என்னம்மா வேண்டாம் விடுமா அப்படின்னா, குடுங்கம்மா நான் போட்டு விட்றேன்னு சொன்னாங்க. சரி எதையாவது ஒன்று போடுவா, நம்ம பாட்டுக்கு நம்ம சீரியல் பார்ப்போன்னு கையை கொடுத்துட்டு உட்காந்துட்டேன். பார்த்தீங்கன்னா சூப்பராக போட்டிருந்தாங்க. நான் கூட என்னடா இது நம்ம பொண்ணா இது மருதாணி வைக்கிறது அப்படின்னு பார்த்தேன். என்னமோ எதையாவது ஒன்று கிறுக்கி விடுவா அப்படின்னு நினச்சா சூப்பராக மருதாணி போட்டிருந்தாங்க. அதுதான் நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன், என் பொண்ணை வந்து மெஹந்தி கிளாஸ் அனுப்பலான்ட்டு இருக்கேன். சூப்பராக போட்டிருக்காங்க. ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்கும், அதை நம்ம வெளிப்படுத்துறதுக்கு ஒரு ஒரு ஸ்டேஜ் வேணும். அதுக்காக தான் நான் வந்துட்டு சரி வேண்டாம்மா நீ என் கையிலே போடு, ஆனால் நீ வந்து ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணு, அட்டன் பண்ணிவிட்டு உனக்குள்ளே ஒரு திறமை இருக்குது, அதை நீ வெளியே கொண்டு வா அப்படின்னா, ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் சூப்பராக மருதாணி என்னென்ன டிசைன் வேணுமோ அத்தனையும் போடுறா. எனக்கு ஆச்சரியமாக போச்சு, நம்ம கைதானா அப்படின்னு சொல்லிட்டு. நான் எனக்கு ஒரு நிமிஷம் நான் எனக்கு காலையில் அது அப்படியே சூப்பராக செவந்துருந்துச்சா, எனக்கே ஆசையாக இருந்துச்சு. அடடா நம்ம கை பாருங்க இவ்வளோ அழகாவே நம்ம பொண்ணு போட்டு விட்டுருக்கா, சூப்பராக இருக்குது. Okay bye.